அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூரத்துல் பகராவுடைய நாற்பத்தி ஒம்போதாவது ஆயத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ஆயத்துகளை நம்ம பனி இஸ்ராயலர்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொடுத்த அருட்கொடைகளையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எப்படி அவங்கள வந்து காப்பாற்றினான் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டிருக்கான். இதற்கு முன்னாடி இருந்த கிளாஸுகள்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பனி இஸ்ராயல் யாரு, அவங்களுக்கு வந்து ஏன் அவங்க வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உம்மாவா இருந்தாங்க, அவங்களுக்கு எதனால இஸ்ராயேல் பனி இஸ்ராயேல்னு பேர் வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன் அப்படின்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தான் ஒரு பட்டம் கிடைச்சது இஸ்ராயேல் அப்படிங்கிறது. அவங்களுக்கு பனிரெண்டு மகன்கள். அப்ப அவங்களெல்லாம் தான் பனி இஸ்ராயேல் அப்படிங்கிறது சந்ததிகளை சேர்ந்தவங்களா வராங்க. இந்த பனிரெண்டு மகன்கள்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு மகன். இவங்க மேல கொண்ட பொறாமையின் காரணமாக தன்னுடைய சகோதரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம ஒரு கிணற்றுல போடக்கூடியவர்களா இருக்காங்க. அந்த சமயத்துல வந்த ஒரு வியாபார வண்டி அவங்கள இஜிப்துக்கு கொண்டு போய் ஒரு அடிமையா விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த சூழ்நிலை ஏற்பட்ட உடனே அங்க சில காலங்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய சம்பவங்கள் ஏற்படுது. அவங்க ஜெயில இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதற்கு பிறகு ராஜா வந்து தன்னுடைய கனவை சொல்றாங்க. அந்த கனவுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கறாங்க. அப்ப ராஜா யூசுப் அலைஹிஸ்ஸலாம்க்கு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி ஒரு பொசிஷனை யூசுப் அலைஹிஸ்ஸலாம்க்கு அங்க கொடுக்கறாங்க. இப்படிதான் அவங்க பாலஸ்தீன்ல இருந்து இஜிப்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த பதினோரு சகோதரர்களும் இங்க இஜிப்துல வந்து தஞ்சம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையுது. ஸோ எல்லாரும் அங்க பாலஸ்தீன்ல இருந்து இஜிப்துக்கு வராங்க. ஸோ இங்கேயே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நிறைய காலங்கள் கடக்க கடக்க பனி இஸ்ரேலர்கள் மேல அவங்களுக்கு பெரிய ஒரு மதிப்பு இருந்துட்டே வருது. இஜிப்துக்காரங்களுக்கு பனி இஸ்ரேலர்கள்னா ரொம்ப சிறந்தவர்கள் அப்படிங்கிறது தெரியுது. தீன்ல அவங்க இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற மதிப்புல இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இந்த பனி இஸ்ராயலர்கள் காலம் கடந்து போக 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 என்னாகிறாங்க அப்படின்னா அந்த தீனை அவங்க வந்து ஒரு பொடும்போக்கா எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அவங்க தீனை வந்து ஃபுல்லா எடுத்துக்க மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஃபிரௌன் அப்படிங்கிறவங்க ஈஜிப்துல காலம் காலமாக இருக்கக்கூடிய ராஜாக்களை ஃபிரௌன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜாக்கள் வந்து இவங்களை ஒரு அடிமையா வந்து ஆக்குறாங்க. ஏன்னா பனி இஸ்ராயலர்கள் ரெஸ்பெக்டா வந்து இருக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க ரிலீஜியனை, அந்த தீனை அவங்க ஏற்றுக்கொள்ளாததுனால அவங்களுக்கு இப்படி ஒரு ஒரு வேதனை வந்து இவங்க கையால கிடைக்குது. யார் கையால? ஃபிரௌன் கையால கிடைக்குது. ஃபிரௌன் என்ன பண்றான் அப்படின்னா அவங்கள ஒரு அடிமையா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையுது. இதுதான் இந்த ஆயத்துகளுடைய பேக்ரவுண்ட். எப்படி பாலஸ்தீன்ல இருந்து அவங்க எகிப்து வரை வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து வஇத் நஜ்ஜைனாக்கும், சமயம் காப்பாற்றினோம் உங்களை, மின் இருந்து ஆலி கூட்டம், ஃபிரௌன் ஃபிரௌன் உடைய யசூமூனக்கும் சிரமம் தந்தார்கள் உங்களுக்கு, சுஅ தீயது, அல் அதா வேதனை, யுதப்பிஹூன அறுத்தார்கள், அபுனா அக்கும் ஆண் பிள்ளைகளை, வயஸ்தஹ்யூன இன்னும் வாழ விட்டார்கள், நிசா அக்கும் உங்கள் பெண் பிள்ளைகளை, வஃபீதாலிக்கும் அதில் பலாஉன் ஓர் சோதனை, மின் இருந்து ரப்பிக்கும் உங்கள் இறைவன், அதீம் பெரிய. அப்ப இங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் பனி இஸ்ராயலர்களை பார்த்து, நாங்க தான் உங்களை காப்பாற்றினோம். எப்போ ஃபிரோனுடைய கூட்டம் உங்களுக்கு வந்து பயங்கரமா சிரமம் தந்தாங்க. அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா உங்களுடைய ஆண் பிள்ளைகளை வந்து கொலை செய்தாங்க, உங்களுடைய பெண் பிள்ளைகளை இருக்க செய்தார்கள். அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும். ஃபிரோன் அப்படிங்கிறது யாரு? அந்த ராஜா. என்ன பண்றாங்க, இவங்களை பயங்கரமா ஒரு அடிமையா வந்து இருக்காங்க. மதம் மற்றும் வரலாற்று ரீதியாக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆட்சியாளர் தான் இந்த ஒரு ஃபிரோன் அப்படிங்கிறத குறிப்பிடுது. ஆண் மக்களை எல்லாம் கொல்றாங்க, பெண் மக்களை மட்டும் வாழ விட்டு கொண்டு வராங்க. அப்படி ஒரு அடிமையான ஒரு வாழ்க்கை. ஏன்னா இந்த ஃபிரோன் அப்படிங்கிறவனுக்கு ரொம்ப வந்து எது பிடிக்கும் அப்படின்னா கலைநயம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாளிகைகள் எல்லாம் கலைநயமா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த பனி இஸ்ராயலர்களை ரொம்ப வந்து துன்புறுத்தி அந்த வேலைகளை செய்யக்கூடிய ஒரு விஷயமா வந்து வச்சிருந்தான் இந்த ஃபெரோன். அப்போ அவங்களுடைய ஒரு வே பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆண் மக்களை எல்லாம் கொன்னுட்டு பெண் மக்களை மட்டும் வைக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. எதனால ஃபிரோன் வந்து இந்த மாதிரி பண்றான் அப்படின்னா, அவனுக்கு ஒரு கனவு வருது. இந்த இஸ்ராயல் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன்தான் நம்மளை வந்து இந்த ராஜாங்கத்தை விட்டு போக ஒரு வாய்ப்பா அமைவான் அப்படிங்கிறதுனால ஆண் பிள்ளைகளையெல்லாம் கொன்னுட்டு பெண் பிள்ளைகளை மட்டும் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ இங்க வந்து என்ன ஆகுது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான், உங்களை எல்லாம் நான் அவன்கிட்ட இருந்து எப்படி காப்பாத்தினேன், உங்களை நான் தான் காப்பாத்தினேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப இது வந்து உங்களுக்கு ஒரு என்னது சோதனை தான் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன பண்றாங்க, இங்க வந்து ஒரு தூதரா வந்து பனி இஸ்ராயலர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. அப்ப மனிதர்கள்ல அந்த ஃபிரௌனுடைய மனிதர்கள் எல்லாம் எதனால நீங்க இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமை மட்டும் விடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன் மத்தவங்களை எல்லாம் நீங்க கொன்னுட்டீங்க, இவங்களை மட்டும் ஏன் கொல்லல அப்படிங்கும்போது அதுவும் ஒரு அல்லாஹ்வுடைய நாட்டமா இருக்கு. இது ஒரு பெரிய டார்ச்சர், ஒரு பெரிய ஒரு சோதனையா பனி இஸ்ராயலர்களுக்கு அமைஞ்சது. அதுதான் நம்ம பலா அப்படின்னு சொல்றோம். பயங்கர கஷ்டமான ஒரு டெஸ்டா இருந்திருக்கு. அந்த டெஸ்ட், அந்த டார்ச்சர் வந்து ரொம்பவே கஷ்டமானதா இருந்திருக்கு. அப்போ இதை வந்து உங்களுக்கு பனி இஸ்ராயலர்களான உங்களுக்கு ஒரு பெரிய சோதனையா அமையுது அப்படிங்கிறதும் சொல்றான். நீங்க வந்து என்ன பண்ணணும், நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருங்க, நான் தான் உங்களை காப்பாற்றினேன் அப்படிங்கிறதையும் சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான். இதனால இருந்து என்ன நம்ம லெசன்ஸ் படிப்பினை பெறுறோம் அப்படின்னா, ஒரு டிஃபிகல்ட் டைம் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம அனைவருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா நம்ம அல்லாவை நோக்கி போறோமா இல்ல நம்ம தீன்ல இருந்து விலகிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எப்பவுமே அல்லாவின் மீது நம்பிக்கை வச்சிருந்தோம் அப்படின்னா இம்பாசிபிளா இருக்கிறது கூட பாசிபிள் ஆகும். அந்த ஃபிரௌனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழிக்க செஞ்சான், பனி இஸ்ராயலர்களை அந்த சூழ்நிலையிலையும் காப்பாற்றக்கூடியவனா இருந்தான் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதே மாதிரி நம்மளுடைய அமல்கள் நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களா இருப்போம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இன்னொன்னு என்ன ஒரு பெரிய விஷயம் இந்த பனி இஸ்ராயலர்கள்ல இருந்து நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பாவத்தினாலதான் நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு கஷ்டம் வருகுது அப்படிங்கிறதும் இங்க தெரியுது. ஏன்னா அவங்க ரிலீஜியனை விட்டு வெளியே வர வரதான் அவங்களுக்கு அடிமைத்தனம் ஜாஸ்தியா ஆகுது. அப்போ நம்மளை வந்து சரி பார்க்கறதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு சோதனை தருவான். அந்த சோதனையில இருந்து மீள நம்ம அல்லாஹ்விடமே நம்ம திரும்பி சென்று அவன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களா இருக்கணும். இதுதான் நம்ம இந்த ஆயத்துகள்ல இருந்து கத்துக்கிட்டோம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதுபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.